இன்று முதல் 40 நாட்கள் சிலுவை பற்றி தியானிக்க வேண்டும் என்று இந்த சாம்பல் புதனிலிருந்து தொடங்கி உலகமெங்கும் இருக்கிற கிறிஸ்தவர்கள் இதை லந்து நாட்களாக அனுசரிக்கிறார்கள். எனக்கு புரியலை, சாம்பல் புதன்னா என்ன அப்படின்னு சொல்லி நான் கேட்டப்போ ரெண்டு விளக்கங்களை கொடுத்தாங்க. ஒன்று என்ன சொன்னாங்கன்னா, மண்ணிலிருந்து உண்டான நாம் மண்ணுக்கே திரும்புவோம், சாம்பலாக போவோம் அப்படின்றதனுடைய நினைவாகவும், இல்லை என்றால் கிறிஸ்து பாடுபட்டு மரித்ததை அதை துக்கமாக அனுசரிப்பதற்காக ரட்டுடுத்தி சாம்பல் இருக்கிறது அடையாளமாகவும் இந்த சாம்பல் புதன் தொடங்கி 40 நாட்கள் பலவிதமான விரதங்கள் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஸோ இந்த 40 நாட்கள் நம்ம என்ன செய்ய போகிறோம் இந்த goodnews வழியா அப்படின்னா, சிலுவை நாள் உண்டான நன்மைகளை தியானிக்க போகிறோம். பாருங்க, நீங்கள் சாம்பலா போகிறதுக்காக இயேசு வரல, சாம்பலுக்கு சிங்காரத்தை கொடுக்க வந்தார் என்று தீர்க்கதரிசி சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை முன்னறிவித்த தீர்க்கதரிசி ஆகிய ஏசாயா சொல்லுகிறார், சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்கும்படி இயேசு வருகிறார் என்று சொன்னார். நம்ம சாம்பலா போயிடுவோம், மண்ணுக்கு மண்ணா போயிடுவோம் அப்படின்னு நம்ம விசுவாசிக்க வேண்டாம். அப்படி ஒரு தீமையான கண்ணோட்டம் நமக்கு வேண்டாம். சாம்பலை போல பயனற்று கிடக்கிற என்னையும் சிங்காரமாக ஆக்கி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைக்கும்படி இயேசு வந்திருக்கிறார். நான் பிரயோஜனமற்றவன் அல்ல, அநேகரை ஆசீர்வதிக்கிறவன் என்கிற மனநிலையில நம்ம வாழ்வோம்னா அதுக்காக தான் இயேசு வந்தார், நம்ம கஷ்டப்படுறதுக்காக அல்ல. ஸோ இந்த 40 நாட்களும் ஒவ்வொரு நாளும் இந்த goodnews மூலமா ஒரு நற்செய்தியை நம்ம தியானிக்க போறோம். சிலுவை நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய நன்மையை கொண்டு வந்திருக்கிறது. சிலுவைக்கு முன் இருந்தவர்களுக்கும் சிலுவைக்கு பின் இருந்தவர்களுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம், வாழ்க்கை எவ்வளவு லகுவா இருக்கிறது என்பதை தியானிக்க போகிறோம். இன்றைக்கு ஒரே ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். 1 பேதுரு 1ஆம் அதிகாரத்துல சில வசனங்களை நீங்க வாசிச்சு பாருங்க, உங்களுடைய தியானத்திற்காக விடுகிறேன். பேதுரு சொல்லுகிறார், தீர்க்கதரிசிகள் ஒரு ஆராய்ச்சி செய்கிறார்கள். அவர்கள் என்ன ஆராய்ச்சி செய்கிறார்கள் என்றால், 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல வாசிச்சோன்னா, தங்களிலுள்ள கிறிஸ்துவின் ஆவியானவர் கிறிஸ்துவுக்கு உண்டாகும் பாடுகளையும் அவைகளுக்கு பின்வரும் மகிமைகளையும் முன்னறிவித்த போது இன்ன காலத்தை குறித்தார் என்பதையும் அந்த காலத்தின் விசேஷம் இன்னதென்பதையும் ஆராய்ந்தார்கள். ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி நடந்தது. என்னவென்றால், ஆவியானவர் அந்த காலத்தில் வாழ்ந்த தீர்க்கதரிசிகளுக்கு சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்கு பாடுகள் வரும், பாடுகளுக்கு பின் மகிமை வரும் என்று சொல்லியிருக்கிறார். அது எந்த காலத்துல நடக்கும்னு ஆராய்ந்த போது அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள், அவர்கள் காலத்தில் அல்ல, நம்முடைய காலத்தில் நடக்க போகிறது என்பதை கண்டுபிடித்தார்களாம். இந்த 3 வசனங்களை 10லிருந்து 12 வரைக்கும் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சுவிசேஷம் இப்பொழுது அறிவிக்கப்படுகிறது, இதை காண தேவதூதர்களும் ஆசையா இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. என்ன சொல்ல வருகிறார் தெரியுமா? கிறிஸ்து பாடுபட்டது உண்மைதான். ஆனால் இன்றைக்கு சபை கிறிஸ்துவின் பாடுகளை தியானிக்க கூடாது, பாடுகளுக்கு பின் வருகிற மகிமைகளை தியானிக்க வேண்டும். இந்த 40 நாட்கள்ல இயேசு பாடுபட்டதுனால எனக்கு என்ன மகிமை, எனக்கு என்ன நன்மை என்பதை தியானிக்க போகிறோம். இந்த 40 நாட்கள் மகிமையா இருக்க போகிறது. உங்க வாழ்க்கையில நீங்க மகிமையா இருக்கணும்னு, நீங்க மகிமையை அனுபவிக்கணும்னு இயேசு பாடுபட்டிருக்கிறார். அவர் அவருக்காக அல்ல, உங்களுக்காகவும் எனக்காகவும் தான் பாடுபட்டார். நம்முடைய வாழ்க்கை சாம்பலா இருக்கிற வாழ்க்கை சிங்காரம் ஆக வேண்டும் என்பதற்காகவும், அவர் பட்ட பாடுகளினாலே நாம் பயனடைய வேண்டும் என்பதற்காகவும் தான் இயேசு பாடுபட்டாரே ஒழிய அவரை போல நாமும் பாடுபடுவதற்காக அல்ல. ஒரு உதாரணம் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு கர்ப்பமாய் இருக்கிற ஸ்திரீ பிள்ளை பெறும்போது பாடு அனுபவிக்கிறாள். அவள் பாடு அனுபவித்து மிகுந்த வேதனைப்பட்டு ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறாங்க. ஆனா பிள்ளை பெற்றெடுத்ததுக்கு அப்புறம் பிள்ளையை பார்க்கிற சந்தோஷம் பாடுகளை மறக்க வைக்கிறது. அதற்கு பின்பு ஒவ்வொரு வருஷமும் அந்த தாய் அந்த பிள்ளை பேற்றினால் உண்டான அந்த வேதனை நினைப்பதில்லை, குழந்தையை பார்த்து சந்தோஷப்படுகிறார். இயேசு பாடுபட்டது உண்மைதான். அவர் ஒரு முறைதான் சிலுவையில பாடுபட்டார். அவர் உங்களுக்காக இனி மறுபடியும் சிலுவை ஏறப்போவதும் இல்லை. அவர் ஏறினது போல நீங்களும் சிலுவையில் ஏற வேண்டியதும் அவசியம் இல்லை. அவர் பாடுபட்டதினால் நீங்கள் மகிமையை அனுபவிக்க வேண்டும். நீங்கள் மகிமையை அனுபவிப்பதை பார்த்து அவர் சந்தோஷப்பட விரும்புகிறார். உங்களை நான் வாழ்த்துகிறேன். இயேசு பாடுபட்டது உண்மை, நாம் மகிமையை அனுபவிக்க போவது உண்மை. இந்த 40 நாட்கள்ல மகிமையான சத்தியங்களை கேட்க போகிறோம். கேளுங்கள். அநேகருக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. அநேகருக்கு நீங்கள் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மிகப்பெரிய ஊழியம். பலருடைய மனக்கண்கள் திறக்கப்படும். சாம்பல்ல இருக்கிற அநேகர் இந்த நாட்கள்ல சிங்காரத்தை பார்க்க போகிறார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.